வணக்கம் மாணவர்களே. இன்றைய வகுப்பில் நாம் கட்டுரை என்ற தலைப்பை பற்றி பார்க்க இருக்கின்றோம். கட்டுரை என்றால் என்ன, அதை எவ்வாறு எழுத வேண்டும் என்று குறித்து நான் ஸ்ரீ லக்ஷ்மியின் வெற்றி கட்டுரைகள் என்ற தலைப்பில் பல அரிய தேர்வுகளிலிருந்து கேட்கப்பட்ட எண்ணற்ற தலைப்புகள் இதில் தரப்பட்டு உங்களுக்காக இணைத்திருக்கின்றேன். இன்றைய வகுப்பில் கட்டுரை என்றால் என்ன என்பதை பற்றியும் ஒரு எடுத்துக்காட்டு கட்டுரையும் முதலாவதாக பார்க்கலாம். கட்டுரை என்றால் கட்டு உரைத்தல், அதாவது கொடுக்கப்பட்ட தலைப்பிற்கு ஏற்ற என்ன தலைப்பு தராங்களோ அதுக்கு தகுந்தாற் போல பல தகவல்களை நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால் பல இடங்களிலிருந்து சேகரிக்கணும். ஒரே இடத்துல எல்லா தகவலும் கிடைக்குமா என்பதுங்கிறது கொஞ்சம் கடினமான ஒன்று. அதனால் பல இடங்களிலிருந்து தகவல்களை சேகரித்து அவற்றினை வரிசைப்படுத்தணும். எதை முதல்ல சொன்னால் நல்லாயிருக்கும், எதை கடைசியாக சொன்னால் நல்லாயிருக்கும், எதை எதுக்கப்புறம் எது வரணுங்கிற மாதிரியெல்லாம் வரிசைப்படுத்தி ஒருங்கிணைத்து எழுதுவதற்கு பேர் தான் கட்டுரை. சரி, இனி இந்த கட்டுரையில் என்ன இருக்க வேண்டும், இதில் இடம்பெற வேண்டியவை என்னென்ன அப்படிங்கிறத பற்றி இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டாவது பார்த்தீங்கன்னா குறிப்பு சட்டகம் அப்படிங்கிறது ஒவ்வொரு கட்டுரையிலும் கண்டிப்பாக இருக்கணும். ஒரு பெட்டி போ ஒரு சதுர மாதிரி ஒரு பெட்டி மாதிரி போட்டுண்டு அதில் நாம் என்ன பண்ணணும்னா இந்த என்ன தலைப்பு கேட்டிருக்காங்களோ அந்த தலைப்பு சம்மந்தமாக என்னென்ன இந்த கட்டுரை எழுத போகிறோங்கிறத பற்றி சுருக்கமாக சொல்லணும். அதாவது நாம் இந்த கட்டுரையில் எதை பற்றி எவ்வாறு சொல்ல போகிறோம், என்ன தலைப்பு பற்றி பேச போகிறோம், அது எப்படி சொல்ல போகிறோம் என்பதனை ஓரிரு தொடர்களில் சின்ன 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 வாக்கியமாக பக்க தலைப்பிட்டு, பக்கத்தலைப்புன்னா சைடு ஹெட்டிங் என்று ஆங்கிலத்தில் சொல்வார்கள், அப்படி பக்கத்தலைப்பிட்டு சுருக்கமாக கூற வேண்டும். இப்போ இந்த குறிப்பு சட்டத்தில் என்னெல்லாம் இருக்கணும் அப்படிங்கிறத இப்போ பார்க்க போகிறோம். குறிப்பு சட்டகத்தில் என்னென்ன இருக்கணும் அப்படின்னு பார்த்தா முன்னுரை கண்டிப்பாக இருக்கணும். அடுத்தது பக்கத்தலைப்புகள். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி என்னென்ன அந்த கட்டுரையில் நம்ம வந்து எதை பற்றியெல்லாம் பேச போகிறோங்கிற பக்கத்தலைப்புகள் இருக்கணும். அடுத்ததாக கன்க்ளூஷன் என்று சொல்லப்படக்கூடிய முடிவுரை ஆகியவை ஒரு கட்டுரையை சம்பந்தமாக கட்டாயம் இருத்தல் அவசியம். சரி, இப்பொழுது சான்றாக ஒரு கட்டுரை நாம் பார்க்கலாம்.
இப்போ வந்து ம ஒரு தேர்வில் கேட்டிருக்காங்க, மழை நீர் உயிர் நீர் என்ற தலைப்பில் ஒரு கட்டுரை வரைகன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ நம்ம மழை நீர் உயிர் நீர் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தா, மழை நீருடைய முக்கியத்துவம், இம்பார்ட்டன்ஸ் ஆஃப் ரெயின் இல்லையா, அதனை சேமித்து பயன்படுத்துவதன் மூலம் பூமியினுடைய நீர்நிலைகளையும், பூமியில் எப்படி நீர்நிலைகள் எங்கே ஆறு, குளம், ஏரி போன்றவற்றெல்லாம் தண்ணீர் இருக்கு இல்லையா, அதான் நீர்நிலைகள் என்று சொல்வோம். அடுத்தது மக்களுக்கு அத்தியாவசிய தேவைகள் ஒன்று குடிநீர். அப்போ குடிநீர் தேவைகளையும் பாதுகாக்க முடியும் அப்படிங்கிறது தான் மழை நீர் உயிர் நீர் என்ற தலைப்புல சொல்லப்படக்கூடிய ஒரு தொடராகும். திருக்குறளை சொல்லியிருக்காங்க, நீரின்றி அமையாது உலகு அப்படின்னு சொல்லியிருக்காங்க இல்லையா. அப்போ மனிதர்களுக்கு நீர் இல்லாம, மனிதர்கள் மட்டும் இல்லை, இந்த உலகத்துல எல்லாருக்கும் நீர் ரொம்ப மிக மிக அவசியம். மனிதர்கள் உயிர் வாழ முடியாது தண்ணீர் இல்லைன்னா. எனவே மழை இல்லாமல் நீரை பெற முடியாது அப்படிங்கிறதுனால தான் மழை நீரையே சேமித்து வைப்பதன் மூலமாக நாம் என்ன செய்ய போறோம் அப்படின்னு பார்த்தா, பூமியின் நீர் மட்டத்தை பாதுகாக்கலாம். அப்படின்னா பூமி வறட்சி இல்லாமல் இருக்கும், எப்பவும் தண்ணீர் இருந்து கொண்டே இருக்கும். அப்புறம் பார்த்தா மத் மேலும் இப்போ பார்த்தீங்கன்னா நீர் தேவைகளையும் பூர்த்தி செய்யலாம். எல்லாத்துக்குமே தண்ணி தேவைப்படுது. மனிதர்களை மட்டுமன்றி ஊர்வன பரப்பன இப்படி எல்லாவற்றிற்கும் தண்ணீர் தேவை தேவைப்படுகிறது இல்லையா. சரி, ஆக இதை பார்க்குறோம். இப்போ மழை நீரின் முக்கியத்துவம் இது எதுக்கெல்லாம் பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். இதுக்கு பேர் தான் பக்கத்தலைப்பு. நான் சொன்னேன் இல்லையா உங்களுக்கு பக்கத்தலைப்பு போட்டு எழுதணும்னு. மாதிரி மழை நீரின் முக்கியத்துவம் எதுக்கெல்லாம் பயன்படுது பாருங்க. குடிநீர் தேவைகளை பூர்த்தி செய்தல். மழை நீரை நம்ம சேமிக்கிறது மூலமாக பூமியில் நீர்வளம் பெருகி நிலத்தடி நீர் மட்டமும் உயரும். நல்ல எப்பவும் பூமி ஈரப்பதமாக இருக்கும். அதனால நம்ம ம கண்டிப்பாக மழை நீரை சேமிக்கணும், சேகரிக்கணும். அடுத்தது நீரின்றி அமையாத உலகம் இல்லையா. அதனால இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாருக்கும் நம்ம கண்டிப்பாக தண்ணீர் தேவை. அப்போ அது நீ இதனால்தான் முதன்மை நீர் ஆதாரமாக இருக்கக்கூடியது இந்த மழை நீர் என்று சொல்லுகின்றார்கள். அடுத்தது நீர்நிலைகளின் பாதுகாப்பிற்கு உதவுதல். மழை நீரை கொஞ்சம் கூட நம்ம வீண் பண்ணக்கூடாது. சிலர்லாம் என்ன பண்ணுவாங்க, அப்படியே ரோட்டில் போக விட்டுருவாங்க அப்படியே. அந்த மாதிரிலாம் இல்லாமல் நம்ம என்ன பண்ணணும், மழை நீர் தேக்க தொட்டி மாதிரி கட்டி பூமிக்கடியில் சேர்த்தும் போது நல்லா இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பெ முந்தியெல்லாம் என்ன செய்வாங்க அப்படின்னு பார்த்தா, ஒரு பெரிய பெரிய மாடியில் ஒரு பெரிய பெரிய ஒரு தொட்டி மாதிரி கட்டிட்டு மழை வரைச்ச அந்த தண்ணி எல்லாம் அதுக்குள்ளே இருக்கிற மாதிரி பண்ணுவாங்க. இதில் என்ன ஒன்று ரொம்ப முக்கியம்னு பார்த்தா, மழை நீர் மட்டும் என்றைக்குமே புழுவே வராது. ஏன்னா அது தூய்மையான நீர், விண்ணிலிருந்து வர்றதுனால ரொம்ப தூய்மையான நீர், எத்தனை நாட்கள் ஆனாலும் கெடாமல் இருக்கும். அதனால் மழை நீரை வீணாக்காமல் சேமித்து நிலத்துக்குள் செலுத்தினால், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நில என்னது நிலத்தடி நீர் சேமிப்பு மாதிரி பண்ணுறாங்க இல்லையா, அந்த மாதிரி சேமிக்கிறது நிலத்தடி நீர் மட்டமும் பாதுகாப்பாக இருக்கும். அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடல் நீர் உட்புகுதலை தடுத்தல். அந்த மழை நீரை சேக சேகரிக்கிறதுனால என்ன ஆகும்னா, கடலோர பகுதியில் பார்த்தீங்கன்னா நிலத்தடி நீர் மட்டம் உயர்ந்து கடல் நீர் நிலத்தடியில் கலப்பதை தடுக்க முடியும். இப்போ கடல் நீர் பார்த்தீங்கன்னா உப்பு தண்ணியாக இருக்கும், மழை மழை நீர் பார்த்தா நல்ல குடிநீர் போல் இருக்கும். அப்போ அந்த உப்பு தண்ணீர் கலவாமல் இருக்கிறதுக்கு நம்ம தடுக்கிறதுக்கு முடியும். சரி, இப்போ மழை நீர் சேகரிப்புடைய அவசியம் என்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். மழை நீர் தான் நம்முடைய ஒவ்வொருவருக்கும் வாழ்வாதாரமாக இருக்கு. தண்ணி இல்லாத இருக்கவே முடியாது யாருனாலையும். அதுவும் மழை பொழியலைன்னா தாவரங்கள் வளராது, என்ன எங்கே பார்த்தாலும் வறட்சி, பஞ்சம் இப்படியெல்லாம் இருக்கும், பசி போன்ற எல்லாம் காரணமாக இருக்கும். ஆக மழையே நம்முடைய வாழ்வாதாரமாக இருக்கின்றது. மழை நீரை நம்ம சேகரித்தன் மூலமாக என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தா, கோடைக்காலம் வெயில் காலம் வறட்சி என்ன ஆகும்னா தண்ணியே இல்லாத ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அப்போ அந்த சமயத்தில் கோடைக்காலங்களில் ஏற்படும் நீர் பற்றாக்குறையை நம்ம சமாளிக்கலாம். அடுத்தது என்ன பார்த்தீங்கன்னா, இந்த மழைநீர் சேகரிப்பு முறையில் பலன்கள் அதிகம் இல்லையா? ஒன்று ரெண்டுன்னு இவ்வளோதான் சொல்ல முடியாது, அவ்வளோ பலன்கள் இருக்கு. எனவே அனைவரும் இந்த மழை நீர்னால் அக்கறை கொண்டு நம்ம செயல்பட வேண்டும். ஆக மழைநீரை சேகரிக்கிறதுனால உணவுப் பொருளாக பயன்படுது, தாவரங்களுக்கு பயன்படுது. அப்புறம் என்ன செய்கின்றது, ப தோட்டத்தில் பயிர்கள் பயிர்களெல்லாம் விளைச்சலுக்கு மழைநீர் பயன்படுகின்றது. உயிரினங்கள் வாழ்வதற்கு, அதாவது மக்கள், பறவைகள், அப்புறம் விலங்குகள் போன்ற எல்லாவற்றிற்கும் ஆதாரமாக இருக்கக்கூடிய இந்த மழை நீர் மிகவும் முக்கியமாக பயன்படுகின்றது இப்படின்னு சொல்லிட்டு முடிவுரையில் என்ன சொல்லணும்னா, மேலே குறிப்பிட்ட கட்டுரையில் நாம் மழைநீர் சேவ சேகரிப்பினுடைய விளைவுகளை பற்றி கண்டோம். எனவே ஒவ்வொருவரும் அதன் பயன்களை க உணர்ந்து என்ன செய்ய வேண்டும், மழை நீரை நிச்சயமாக சேமிப்பதை நாம் வாழ்வில் ஒரு உறுதியாக மேற்கொள்ள வேண்டும் என்று அந்த கட்டுரையை முடித்தல் வேண்டும்.
இவ்வாறாக முதல் கட்டுரையை நாம் பார்த்துருக்கோம். இப்போ இந்த பதிவு உங்களுக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த பதிவில் நம்ம கணினியின் பயன் கணினியின் பயன்பாடுகள் அப்படின்னா computer, the uses of computer அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம் என்று கூறி உங்களிடம் விடைபெறுவது உங்கள் தமிழம்மா விஜயலட்சுமி. நன்றி, வணக்கம்.